ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் இருக்க சுவாமி விவேகானந்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்
இலவச மருத்துவ முகாம் நடத்த போறாங்க. இது எப்பன்னு தானே கேக்குறீங்க? ஜூன் 16ஆம் தேதியில இருந்து ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும்
இந்த 14 நாள் நடக்க போகுதுங்க.
காலையில 9 மணில இருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் நம்ம உடல் சம்பந்தமான அனைத்து விதமான மருத்துவத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸ் வச்சு பார்த்து கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. இந்த மருத்துவ முகாமுக்கு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இந்த மருத்துவ முகாம்ல ரத்த அணுக்களின் எண்ணிக்கை, சர்க்கரை அளவு, யூரியா அளவு, உப்பு அளவு, மஞ்சக்காமாலை அளவுன்னு, ரத்த கொழுப்பு அளவுன்னு எல்லா பரிசோதனைகளுமே இலவசமா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. டாக்டரோட கன்சல்டேஷனுக்கு அப்புறம் தேவைப்பட்டா MRI scan, CT scan, X-ray, ECG, thyroid, எலும்பு பரிசோதனை, நுரையீரல் பரிசோதனை, வயிறு ஸ்கேன் எல்லாமே பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டறிதல், மார்பக புற்றுநோய் கண்டறிதல் எல்லாமே இலவசமா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. டாக்டர் கன்சல்டேஷனுக்கு அப்புறம் நம்மளுக்கு 3 நாளைக்கு மருந்து மாத்திரைகளும் இலவசமா கொடுக்குறாங்க மக்களே. செக்கப்புக்கு அப்புறம் ஆபரேஷன் பண்ண போற பேஷண்ட்டுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டமும் தனியார் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாகவும் நம்ம ஆபரேஷன் பண்ணிக்கலாங்க. மருத்துவ காப்பீட்டு திட்டம் இல்லாத நோயாளிகளுக்கும் சலுகை கட்டணத்துல அறுவை சிகிச்சை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
14 நாள்
கேம்புக்கு இலவச பஸ் வசதியுமே இருக்குங்க. நாமக்கல், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், பரமத்தி, நாமகிரிப்பேட்டை, Rasipuram, எடப்பாடி, சங்ககிரி, ஆட்டியாம்பட்டியில இருந்தும் நம்ம சுவாமி விவேகானந்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இலவச பேருந்து வசதியுமே இருக்குங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.